எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thendral Mani. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்பைநல்லூர் ஆட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். போன வாரம் வர முடியல, வீடியோ பதிவு செய்ய முடியலை. ஆகையால் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நேரமே வந்துட்டோம். இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. ஐந்து மணி முதல் பத்து பதினோரு மணி வரையுமே நடைபெறும். ஆடுகள் எப்படி இருக்குது, எவ்வளோ வந்திருக்குன்றதை பொறுத்து இந்த சந்தை ந நடைபெறுங்க. வாங்க அப்படியே சந்தைக்குள்ளே போகலாம். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகள் எந்த விலையில் வந்திருக்கிறது என்பதை அப்படியே போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, அப்படியே போகலாம்.
அது
வெளியே இப்போ தான் எல்லாம் ஆடுகள் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்சம் நேரமே வந்துட்டோம். நேரம் கரெக்டாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி ஆகுதுங்க. கிழமை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை. கொஞ்சம் நிறைய வெள்ளாடுகள் வரும், செம்மறி ஆடுகளும் வரும்.
பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்கிறான். ஆடு எடுத்து கேமரா போடுறியா?
போய் ஆட்டு கட்டணும் இல்லை பண்ணு, ஆட்டு கட்டணும் இல்லைப்பா. ஏய் கொஞ்சம் கட்டணும்டா.
பெரிய செம்மறி கடை பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா,
கேளு என்ன அதை சொல்லுல. எவ்வளோப்பா?
பதினேழு சொல்லிக்கிறாங்க.
பதினேழாயிரத்தி நூறு சொல்லியிருக்காங்க.
அது குறைச்சி கேட்க கொடுக்க முடியுமா?
பதிமூணு கேட்குது.
இந்தியா பூரா போக முடியாங்க போன வாய் போயா.
ஆமா ஆமா.
இந்தியா.
ரெண்டு பொட்டாடுங்களாண்ணா? பொட்டாடுங்களா ரெண்டும்? கொடுக்குறதா எடுத்ததுங்களா?
இடத்துல கொண்டு வந்ததா
கொடுக்குறதுங்களா? செனையாக இருக்குங்களா? செனைங்களா?
ஒன்று சேனை இருக்கு,
ஒன்று செனை, ஒன்று செனை இல்லைங்களா? பல்லுண்ணா? பல்லு
பல்லு ஒன்று வைக்கல, ஒன்று ஆறு பல்லு.
ஒன்று ஆறு பல்லு, ஒன்று வைக்கலைங்களா? என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
பதினேழு ரூபா சொன்னான்,
ஜோடிங்களா? ஜோடி பதினேழு சொல்லியிருக்கிறாரு. ஒன்று செனை, இன்னொன்று இல்லை. ஒன்று பல்லு வச்சுருக்கு, ஒன்று பல்லு வைக்கல. என்ன ரேட்டு கேட்டாங்க?
இன்னும் கேட்கல.
ஒன்றும் கேட்கல. சரி சரிண்ணா, ஒன்றும் கேட்கல. அதனால் ஃபைனல் ரேட்டு ஒன்றும் சொல்ல முடியல. நல்லா இருக்கு ஆடுங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. எல்லாமே கிடா குட்டிங்களாண்ணா?
எல்லாம் மாறிக்க.
எல்லாம் இருக்கீங்க தான். Okay okay. என்ன ரேட்லேருந்துண்ணா இருக்குது நம்மக்கிட்ட?
ஏழு ரூபான்னு ஏழாயிரம் ரூபா, அஞ்சரை ஆறரை, அஞ்சரைலிங்க தான் ஆறரைலிங்க ஏழரைலிங்க.
ஏழு ஏழரைல இருந்து இருக்குங்களா? ஆ, அஞ்சரையிலே இருக்குங்களா? அஞ்சு ஆறரை ஏழு ஏழரை வரையும் இருக்குது. Okay okay.
எல்லாமே கெடா குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க, பொட்டை குட்டிங்களும் இருக்கும். அஞ்சு, அஞ்சரை, ஆறு, ஏழரை வரையுமே இருக்குன்னு இருக்கார். குட்டி தகுந்த மாதிரி ரேட்டு போயிட்டுருக்கு. நல்லா ஒரு பெரிய செம்மறி கிடா. என்ன ரேட்டுன்னு தெரில, பார்க்கலாம் இருங்க.
குட்டி வாங்குறியா? அந்த மாதிரி வாங்கினா நீட்டாக்கும், நல்லா இருக்கும் குட்டி. விளையாட்டு வாங்குறியா?
ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு குட்டியோடு இருக்குது. பன்னெண்டாயிரம் ஒரு குட்டி ஒரு ஆடு.
இதை விட அதே வாங்கலாம்பா. எது? அந்த ஆடே வாங்கலாம்.
பாயிண்ட் பத்தாயிரம்.
எல்லாம் செம்மறி ஆடுங்க கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் போயிட்டுருக்கு. ஆட்டுக்கு தகுந்த மாதிரி குட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போயிட்டுருக்கு. என்னண்ணா எப்படி போயிட்டுருக்கு இந்த வாரம் சந்தா?
சொல்லுப்பா. சந்தை போகுது. நம்மளுக்கு சந்தை பற்றி என்ன தெரியும்? சும்மா அன்றைக்கி வந்தேன் நான்.
ஆ ஆ
நான் எப்போ வரமாட்டேன், சும்மா வந்தேன்.
அப்படிங்களா? ஆஹா.
ரைட்டு.
ரெண்டு செம்மறி பெரிய பெரிய கடாய்.
இருக்கு ரெண்டு மீட்டர் தான் நெடுக்கிட்டு வாங்குறதெல்லாம் இவருக்கு தான் கொடுத்தேன்.
பதினேழரை சொல்லியிருக்காரு ஒவ்வொரு கடாயும். நல்ல பெரிய பெரிய கடாய்.
மாடு ஒன்று ஆடு எட்டாயிரமான்னு சொல்லிட்டு சார் கறி விழுங்க அந்த குட்டிக்கு. இந்த குட்டிகளை அப்படியே நினைக்காதீங்க.
நம்ம உடம்பு இந்த பாபு மேல கைய வைய
இந்த மற்ற இந்த ஜாதியை பொறுத்த அளவுக்கு வெயிட் வரும், அதை முன்ன தெரிஞ்சுக்காங்க.
பாபு, இந்த உடம்பு நம்ம குட்டிக்கு தான் பாரு, முன்ன குட்டி வளர்த்து
ஆ இது மாதிரி ஒரு போயிட்டு கருப்புட்டி பிடிச்சி வெயிட் வருதானே வரவே வராது.
கலர் இல்ல, இந்த அளவுக்கு கெட்டி நம்ம குட்டியை உடம்பு வளர்த்துட்டீங்கன்னா எப்படி இந்த மாதிரி உடம்பு காட்ட முடியும்? உன்னை நாலு நாலாயிரன்றதை விட ஒரு இது ஆறு மாசம் சனையானாதான் ஆடே குட்டி போடும்.
மூணு மாதிரி வருதுங்களா வெயிட் இருக்குமா? இது அதுக்கு தான் இடையில கொடுப்பாங்க, யார் கொடுத்தாலும் இடையில கொடுப்பாங்க.
இந்த குட்டி சைஸ் வந்து ரெண்டாயிரத்துக்கு வருது, அது ஒண்ணுமே இருக்காது. இது.
என்னன்னு என்னன்னா இந்த வாங்குறவங்களுக்கு அதுலயே கறி விழுந்து. ஆ.